திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கு மாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேற் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறைதருவான் பாரோர் புகழப் படிந்தேலோரெம்பாவாய். விளக்கம்: மார்கழி மாதம் பௌர்ணமி நாள் இது. குளிக்க வர விரும்புகிறவர்களே, ஆபரணங்களை அணிந்தவர்களே, செல்வம் நிறைந்துள்ள திருவாய்ப்பாடியில் இருக்கும் இளம் பெண்களே வாருங்கள். கூர்மையான வேலை கொண்டு தீங்கு செய்பவர்களுக்கு கொடியவனாய் நந்தகோபனின் பிள்ளை, அழகான கண்களுடைய யசோதையின் சிங்கக்குட்டி, மேகம் போல் திருமேனி, சிவந்த கண், சூரிய சந்திரனைப் போல் முகம் கொண்ட நாராயணனே நாம் விரும்பியதைக் கொடுப்பான். உலகம் புகழும் பாவை நோன்பில் ஈடுபடலாம் வாருங்கள்.
வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத் துயிந்த பரமனடி பாடி நெய்யுண்டோம் பாலுண்டோம் நாற்காலை நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோரெம்பாவாய்.
விளக்கம்: பூமியில் வாழ்பவர்களே, நம்முடைய பாவை நோன்புக்கு செய்ய வேண்டிய காரியங்களைக் கேளுங்கள். பாற்கடலில் உறங்குகின்ற பகவானுடைய திருவடிகளைப் பாடுவோம். நெய், பால் இவற்றை உட்கொள்ள மாட்டோம். விடியற்காலையில் குளித்துவிட்டு கண்ணுக்கு மை கிடையாது, கூந்தலுக்கு மலர் கிடையாது. செய்யக்கூடாத காரியங்களை செய்ய மாட்டோம். கோள் சொல்ல மாட்டோம். தானத்தையும் பிச்சையும் எங்களால் முடிந்தவரை கொடுப்போம். இவ்வாறெல்லாம் எண்ணி சந்தோஷப்படுவது நம் பாவை நோன்பு.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ் செந்நெல் ஊடு கயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கு இருந்து சீர்த்த முலை பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய்.
விளக்கம்: மூன்று உலகத்தையும் தன் காலால் அளந்த திரிவிக்கிரமனின் நாமங்களைப் பாடி நாம் நோன்புக்கு நீராடினால் நாடு முழுவதும் தீமை இல்லாமல் மாதம் மூன்று முறை மழை பெய்யும். அதனால் செந்நெல் வளர நடுவே கயல் மீன்கள் துள்ளி விளையாடும். அழகிய நெய்தல் பூக்களில் வண்டுகள் உறங்கிடும். அத்தகைய செழிப்பில் பெரிய பசுக்கள் வள்ளல் போல் குடம் குடமாக பாலை நிறைக்கின்றன.
ஓங்கி உலகளந்த உத்தமனின் பேரை சொல்லி பாடி நீராடி நோன்பிருப்போம் வாருங்கள்.
ஆழிமழைக் கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றெறிந்து தாழாதே சாரங்கம் உடைத்த சார்த்த மழை போல் வாழ உலகினில் பெய்திட்டாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
விளக்கம்: மண்டல வருஷத்திற்கு தலைவனான வருணதேவனே, சிறிதும் ஒழிக்காமல் கடலில் புகுந்த நீரை மொண்டு இடி இடித்து ஆகாயத்தில் ஏறி திருமால் திருமேனி போல கருப்பாகி அழகான தோள் கொண்ட பத்மநாபன் கையில் உள்சக்கரம் போல் மின்னலடித்து அவனுடைய சங்கம் போல் அதிர்ந்து முழங்க உன்னுடைய வில்லாகிய சாரங்கம் வீசிய பாணங்கள் போல் மழை பெய்து உலகம் அனைத்தும் வாழ நாங்களும் மார்கழி மாத நோன்புக்கு நீராடுவோம் வாருங்கள்.
மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை
ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குழல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றறவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். விளக்கம்: மாயச் செயலுடைய கண்ணன் வடமதுரையில் பிறந்த திருக்குமாரனை, தூய யமுனை நதிக்கரையில் வசிப்பவனை, இடையர் குலத்தில் விளக்கைப் போல் அவதரித்து யசோதைக்கு பெருமை தேடிக் கொடுத்த தாமோதரனை பரிசுத்தத்துடன் அணுகி மலர்களை தூவி வணங்கி வாயாரப் பாடி நெஞ்சார தியானிப்போம். முன்பு செய்த பாவங்களும் பின்வரும் பாவங்களும் அவன் அருளால் நெருப்பில் விழுந்த பஞ்சாக உருதெரியாமல் அழிந்து போகும். ஆகவே பகவான் நாமங்களை சொல்லி பாடி போற்றுவோம்.